வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் Group 2, 2A மற்றும் Group 4 தேர்வுக்கான 100 நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து திருக்குறள் அதிகாரம் வந்து கல்வி. இது வந்து பொருட்பால் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ கல்வி அதிகாரம் வந்து மிக மிக முக்கியம். இந்த அதிகாரத்திற்கு அனைத்து குறளுமே வந்து நமக்கு சீரின் அடிப்படையில் ஒவ்வொரு சீருமே நமக்கு கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோடிட்ட இடங்கள் அடிப்படையில் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி பொருள் அடிப்படையிலும் கேட்பாங்க, சொற்பொருள் அடிப்படையிலும் இது வந்து மிக முக்கியமான ஒரு அதிகாரமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ மனப்பாட பகுதின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான குறள்கள் எல்லாமே வந்து இந்த அதிகாரத்தில் காணப்படுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ வாங்க அது என்ன அப்படின்றது பார்ப்போங்க. ஸோ கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த குறளை வந்து நீங்க பல இடங்கள்ல வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ வாசகங்களாகவும் அல்லது வந்து பேருந்துகள்லையும் வந்து மற்ற இடங்கள்ல வந்து நம்ம வெளியில போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறளை வந்து பார்த்தீங்கன்னா அச்சிட்டு வச்சிருப்பாங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருந்திருக்கும். அப்ப கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நூல்களை குற்றமற கற்க வேண்டும், கற்றபடி நடக்க வேண்டும் வந்து. ஸோ அப்ப நூல்களை படிக்கும் போது என்னன்னா குற்றமறனா நம்ம புரிஞ்சுக்கிறது சரியா புரிஞ்சு கொள்ள வேண்டும், வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்றது ஒன்று. வந்து இரண்டாவது என்ன அப்படின்னா கற்றபடி நடக்க வேண்டும். வந்து கற்றதன்படி நடக்கணும், படிக்கிறதுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் என்ன பண்றது, அதை வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து கல்வி அப்படின்னாவே அந்த கல்வி எப்படி இருக்கணும்னா குற்றமற கற்க வேண்டும். இப்ப நம்ம படிக்கும் போது அதில் இருக்கிற சந்தேகங்களை வந்து தீர்த்து வைக்க தான் நீங்க வகுப்பு வந்து அட்டன் பண்றீங்க. ஸோ அப்போ குற்றமற படிக்கிறது அப்படின்றது வந்து இங்க வந்து நம்ம பண்றோம். அதற்கடுத்து என்ன பண்ணணும், இதுல படிக்கக்கூடியது நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்ப நம்ம குறள் நம்ம படிச்சோம், ஒழுக்கமுடைமை அப்படின்னு வந்து பார்த்தோம், அன்புடைமை அப்படின்ற குறளை வந்து பார்த்தோம். ஸோ இதுல எல்லாமே வந்து வள்ளுவர் எதை வலியுறுத்துறாரோ ஸோ அதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை அழகா முதல் குறளாவே நமக்கு சொல்லிடுறாரு. அப்ப வள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த முதல் குறளை வந்து இருக்கக்கூடிய 7 சீருமே முக்கியம். கற்க கசடர அந்த கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படின்னு பார்க்கிறோம். மொத்தம் 7 சீர். இது கோடிட்ட இடங்களா கேட்பாங்க வந்து. அடுத்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும். எதை குற்றமற கற்க வேண்டும்? நூல்கள் வந்து எதன் வழியில் நடக்க வேண்டும்னா கற்றபடி அதன் வழியில் நடக்க வேண்டும். சொற்பொருள் கசடு அப்படின்னா குற்றம் அப்படின்னு பார்க்கிறோம். நிற்க அப்படின்னா வந்து கற்றவாறு நடக்க வேண்டும் சொல்லிட்டு வள்ளுவர் இந்த இடத்தை அழகா வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ முதல் குறள் அப்படின்றது நம்ம சீரின் அடிப்படையில் முக்கியம், பொருள் அடிப்படையில் முக்கியம், சொற்பொருள் அடிப்படையில் முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து இரண்டாவது குறள் வந்து எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ வள்ளுவர் வந்து எப்போ அழகா சொல்றாருன்னா எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமானது என்னது? எண்ணும் அவசியம், எழுத்தும் அவசியம். வந்து இது எல்லாருக்குமே பொருத்தமா இருக்கும். ஆனா எண் எழுத்து இது இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில எங்கேயாவது வந்து நம்ம வந்து இதை பயன்படுத்தாம நம்ம வந்து அந்த அன்றைய தினம் முடிக்கிறோமோ அப்படின்னா கிடையவே கிடையாது. அப்ப எண்ணும் எழுத்தும் வந்து டைம் என்ன ஆச்சுன்னு கேட்கிறோம். அந்த இல்லைன்னா வந்து இந்த பொருளோட விலை என்னன்னு கேட்கிறோம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் போதும், இல்லை பால் எத்தனை லிட்டருன்னு சொல்லும் போது, அல்ல நீர் வந்து எத்தனை லிட்டர் குடிக்கணும்னு சொல்லும் போது, ஸோ ஏதோ ஒரு வகையில் மருந்து எடுக்கும் போது வந்து எத்தனை மில்லிகிராம் எத்தனை எம்எல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து அந்த எண் அப்படின்றதும் எழுத்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில தினமும் நம்ம பயன்படுத்தக்கூடிய.
அது ரெண்டு எப்படின்றாருன்னா வந்து வள்ளுவர் வந்து இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்றார். அப்ப எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவார். அப்ப எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. இது ரெண்டு எங்க கிடைக்கும்? கல்வியில தான் கிடைக்கும். அப்ப பள்ளி கல்வி, கல்லூரி கல்வின்னு சொல்லி முடிக்கும் போது தான் நமக்கு என்ன பண்ணணும்னா இந்த எண்ணும் எழுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதா நம்ம வாழ்க்கைக்கு வந்து மாறும். ஸோ அதன் அடிப்படையில் தான் இப்போ உட்காந்து நம்ம தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ எண்ணும் எழுத்து இதெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, டிகிரி முடிச்சிருக்கீங்க, அல்லது வந்து 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க. இதன் அடிப்படையில் நம்ம தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டியிட போறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து என்ன வாழும் உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் போன்றது அப்படின்ற. அப்ப அந்த கண் போன்றது தான், அதுதான் நம்ம கண் போன்றது, அதுதான் நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போகுது. ஸோ அப்ப இன்னும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவார். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். மொத்தம் 7 சீர் இருக்கு. இந்த 7 சீருமே நமக்கு என்ன பண்ண கோடிட்ட இடங்கள்ல கேட்டுருவாங்க அப்படின்னு பார்க்கிறோம். பொருள் இம்பார்ட்டன்ட். இதை வள்ளுவர் வந்து கண்கள் சொல்றாரு அப்படின்னா எண்ணையும் எழுத்தையும் கண்கள் என்றாரு. யாருக்கு சொல்றாரு அப்படின்னா மனிதர்களுக்கு சொல்றாரு. அவ்வளவுதான், முடிஞ்சு கேள்விதான். அடுத்து சொற்பொருள் அப்படின்னா எண் அப்படின்னா எண்கள் கணக்கு, எழுத்துனா இலக்கண இலக்கியங்கள்ல வரி வடிவம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ இந்த வரி வடிவமா இருக்கிறது தான் எழுத்து அப்படின்னு நம்ம பயன்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ இரண்டாவது குறள் மிக முக்கியமான. மூன்றாவது குறள் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் வந்து. அப்ப யாருக்கு கண் இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னா கல்வி கற்றவருக்கு இருக்கிறது தான் கண்கள் அப்படின்றாரு. அப்ப கல்வி கற்காதவர்கள் என்ன சொல்றாருன்னா உங்க முகத்துல இருக்க கண்கள் இல்ல, அது வந்து புண்கள் சொல்றாரு. அப்ப அவ்வளவு கடுமையா வந்து வள்ளுவர் சொல்றாரு. அப்ப கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கல்வியை வந்து எல்லாரும் கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா கோவப்பட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து அப்படி உங்களுக்கு கண் இருக்கு, நீங்க கற்கவில்லை என்றால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது கண்கள் கிடையாது, உங்க முகத்தில் இருக்கிறது ரெண்டுமே புண்கள் அப்படின்றாரு. சோ அப்ப கல்வி கற்றவர் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் என்றார். அப்ப கற்றவருக்கு தான் கண் இருக்கு அப்படின்றாரு, கல்லாதவருக்கு வந்து என்ன சொல்றாரு, அதுல வந்து புண்ணுதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு கடுமையா திட்டுறாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கண்ணுடையார் கண்ணுடைய உடையவர் என்பவர் என்று உயர்வாக சொல்லப்படுவார்கள். கற்றோர்னா கல்வி கற்றவர்கள், முகத்திரண்டு முகத்தில் இரண்டு, புண்ணுடையர்னா புண்கள் உடையவர்கள் ஆவர், கல்லாதவர் கல்வி கற்காதவர் என்றார். சோ அப்ப சீர் அப்படின்னு போது கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் வந்து. ஸோ மொத்தம் எத்தனை சீர்னா 7 சீர். இது நம்ம கோடிட்ட இடங்கள்ல கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுவும் மிக முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அடுத்து வந்து குறள் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது குறள் வந்து ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது வந்து மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும் போது வந்து இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப புலவரின் இயல்பு அப்படின்னும் போது கல்வி கற்றவருடைய இயல்பா வந்து வள்ளுவர் சொல்றாரு. அப்ப கல்வி கற்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும் வந்து அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். இந்த புலவர் அப்படின்னு யாருன்னா கல்வி கற்றவர் தான். ஸோ அப்போ நம்ம கூடி மகிழும் போது அது வந்து மகிழ்ச்சி வெளிப்படுத்துறது, பிரியும் போது இனி எப்ப சந்திப்போம் அப்படின்ற நினைச்சுக்கிட்டே பிரியது அப்படின்றது வந்து இது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா கல்வி கற்றவர்கள் மட்டுமே இருக்கும், அவங்களுடைய பண்பாவே இருக்கும். ஸோ அவங்களுடைய எண்ணமா வந்து இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி புலவரின் தொழில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அப்போ ஓப்ப அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முதல் சீர், தலைக்கூடி இரண்டாவது சீர், உள்ள அப்படின்றது மூன்றாவது சீர், பிரிதல் அப்படின்னு நான்காவது சீர், அனைத்தே ஐந்தாவது சீர், புலவர் ஆறாவது சீர், தொழில் ஏழாவது சீர். அப்போ உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் சொல்லிட்டு நமக்கு கோடிட்டங்கள் அடிப்படையில் கேட்டுருவாங்க. அடுத்து பொருள் அடிப்படையில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொற்பொருள் ஓப்ப மகிழும்படி தலைக்கூடி ஒன்று சேர்ந்து உள்ள பிரிதல் அப்படின்னு இனி இவரை எப்போது காண்போம் என்று உள்ளம் நெகிழும்படி பிரிது. ஸோ அப்ப என்னன்னா இதுக்கப்புறம் நம்ம எப்ப சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி நெகிழும்படி பிரியறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பிரிதல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுதான் வந்து சொற்பொருளா இருக்கு. அடுத்து ஐந்தாவது குறள் வந்து உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் வந்து. ஸோ அப்ப செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து ஐயா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலை இருக்குல்ல, நிற்பது போல கற்றவர் முன் வந்து பணிந்து கற்பவரே, கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர் என்றார். அப்ப இருக்கிறவங்க கிட்ட இல்லாதவங்க போட்டு ஐயா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து எதுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறாருன்னா, கற்றவர் முன்பு கல்லாதவர் வந்து பாத்தீங்கன்னா பணிந்து நிற்பதற்கு சமன்றார். அப்ப வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முன்னுக்கு வரணும். எந்த சாதியில பிறந்தாலும் சரி, எந்த மதத்துல பிறந்தாலும் சரி, எந்த நாட்டுல பிறந்தாலும் சரி, எந்த மொழியை பேசுறவங்களா இருந்தாலும் சரிதான், கல்வி கற்றுனீங்க அப்படின்னா வந்து நீங்க உயர்ந்த நிலைக்கு வந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா வந்து இங்க இந்த இடத்துல வந்து சொல்றாரு. ஸோ அப்ப வந்து செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன்னாடி கல்லாதவர் என்ன அது பணிந்து தாழ்ந்து நிற்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப யார் வந்து பாத்தீங்கன்னா இங்க தாழ்ந்து இருப்பார் அப்படின்னு கேட்டா கல்லாத. யார் வந்து உயர்ந்து இருப்பா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கல்வி கற்றவர் வந்து. இது யாரோட ஒப்பிட்டு பாக்குறாருன்னா ஏழை செல்வம் பெற்றவர், செல்வம் பெற்றவர் வந்து கல்வி கற்றவருக்கு சமமாகும், ஏழை வந்து பாத்தீங்கன்னா கல்லாதவருக்கு சமமாகும் வந்து பாத்தீங்கன்னா இவரை ஒப்பிட்டு பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அப்ப உடையார் முன் முதல் சீர், இரண்டாவது சீர் இல்லார் போல், மூன்றாவது சீர் ஏக்கற்றும், நான்காவது சீர் சுற்றார் வந்து ஐந்தாவது சீர் கடையரே வந்து, ஆறாவது சீர் கல்லா, ஏழாவது சீர் தவர் வந்து. ஸோ உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் ஏக்கற்றும் சுற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு சொல்லி சார் வந்து. ஸோ அப்ப இங்க சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார் அப்படின்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுதான் அதனுடைய சொற்பொருளா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்க கற்றார் தான் ஃப்ரெண்டு, சுற்றார் கற்றார் வந்து. ஸோ கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படின்னு பார்க்கணும் வந்து. ஸோ அப்போ ஐந்தாவது குறள் வந்து பார்த்தீங்கன்னா சீரின் அடிப்படையில் முக்கியம், பொருள் அடிப்படையில் முக்கியம், சொற்பொருள் அடிப்படையில் முக்கியம் வந்து பார்க்கணும். நம்ம சொன்ன மாதிரி இதுல இருக்கக்கூடிய 10 குறளுமே நமக்கு தேர்வு நோக்கத்துல மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ தொட்டனை தூறும் மணற்கிணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு பார்க்கிறோம். இந்த ஸோ பொருள் என்ன அப்படின்னா வந்து இதுவும் பல இடங்கள்ல வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அப்ப மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அது போல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும் அப்படின்றார். ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை நிக்க சொல்லலாம். அப்ப அது போல அப்படின்றாரு. அப்ப கம்பேர் பண்றாரு. எதை கம்பேர் பண்ணா ஓமை ஓமயத்தை கம்பேர் பண்றாரு, ஓமைக்கப்படும் பொருளை கம்பேர் பண்ண. ஸோ அப்ப மணற்பாங்கான இடத்தில் தோண்டும் தோண்ட நீர் சுரக்கும், அது போல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு பெருகும் அப்படின்னு வளரும் சொல்றாரு. அப்ப தொட்டனை தூறும் மணற்கிணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. தொட்டனைத்து அப்படின்றது முதல் சீர், இரண்டாவது சீர் ஊரும், மூன்றாவது சீர் மணற்கிணி, நான்காவது சீர் மாந்தர்க்கு, ஐந்தாவது சீர் கற்றனைத்து, ஆறாவது சீர் ஊரும் அறிவு, ஏழாவது சீர். அப்ப தொட்டனை தூறும் மணற்கிணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாரு வந்து பார்த்தீங்கன்னா. சொற்பொருள் தொட்டனை தோண்டிய அளவு, மாந்தர் அப்படின்னா மக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. இது வந்து சொற்பொருள்ல வந்து வருது அவங்க. ஸோ அப்ப மணற்பாங்கிற இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அது போல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா இங்க வள்ளுவர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. அடுத்து ஏழாவது குறள், யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு வந்து. ஸோ அப்ப என்னன்னா யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும், இதனை அறிந்து சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு கேட்கிறேன். சாகிற வரைக்கும் ஏன் படிக்காம இருக்க, தயவு செஞ்சு போய் படி அப்படின்றாரு வந்து. காரணம் என்னன்னா கற்றவனுக்கு என்னது, எந்த நாடும் தன் நாடாகும். அப்ப சென்ற நாடெல்லாமே அவனுக்கு வந்து என்னது அவனுடைய நாடாக தான் இருக்கும். கற்றவனால எல்லாரும் என்ன பண்ணுவான், அவனை வந்து பார்த்தீங்கன்னா சொந்தம் கொண்டாட அவனோட பழகிறதுக்கும் அவனோட பேசுறதுக்கும் அவனை வந்து வேலைக்கு அமர்த்துவதுக்கோ அவனுக்கிட்ட அறிவுரை கேட்கறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து காத்திருப்பாங்க வந்து. எந்த ஊரும் தன் ஊராகும். அப்ப அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊர்ல வந்து குடியமர்வதற்கு என்ன பண்ணுவாங்க, நீங்க குடியமர் ஏன்னா நீங்க வந்து கல்வி கற்றிருக்கீங்க, உங்களுக்கு அறிவு இருக்கு, ஏதாவது சந்தேகம்னா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதே நேரத்துல அவங்கள வந்து வேலைக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்ப கல்வி கற்றுறவங்களை பொறுத்தவரை என்னன்னா எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும், இதனை அறிந்து சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க படிக்காம இருக்கீங்க, கல்வி கற்காம இருக்கீங்கன்னு சொல்லி வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா கோமா கேட்கிறார். யாதானும் நாடாமல் ஊறாமல் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்லுவாங்க. சாகர வரைக்கும் படிக்காம ஏன் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப வெளிநாடுகளில் போயிட்டு வந்து வேலைக்கு அமர்றது அப்படின்றது என்னது, கல்வியின் அடிப்படையில தான் போய் வேலைக்கு அமரும். அப்ப கல்வி கற்கலாம்னா வேலைக்கு போக முடியாது அப்படின்னு. ஸோ அப்ப அந்த நாடு அவங்களுடைய நாடாவே மாறுது, அந்த ஊர் அவங்களுடைய ஊரா மாறுது, அங்கேயே வந்து அவங்க செட்டில் ஆகிறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்ப யாதானும்னா எது ஒன்றாயினும், நாடாமல்னா தன் நாடாகும், ஊராமல் அப்படின்னா தன் ஊராகும், என்னொருவன் அப்படின்னா என்ன காரணத்தினால ஒருவன், சாந்துணையம்னா இறக்கும் வரையிலும் வந்து. ஸோ கல்வி கற்காமல் அப்படின்னும் போது கல்லாத கல்வி கற்காமல், ஆறுன்னு இருப்பது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ நமக்கு சொற்பொருள் அடிப்படையில் வந்து இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சாந்துணையம் அப்படின்னு இறக்கும் வரையிலும் அப்படின்னு பார்க்கிறோம். ஊராமல் அப்படின்னா தன் ஊராகும், நாடாமல்னா தன் நாடாகும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ சொற்பொருள் இம்பார்ட்டன்ட். இப்போ சீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 சீர்ல யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு வந்து. ஸோ அப்போ யாதானும் முதல் சீர், நாடாமல் இரண்டாவது சீர், ஊராமல் மூன்றாவது சீர், என்னொருவன் நான்காவது சீர் வந்து, சாந்துணையும் ஐந்தாவது சீர், ஆறாவது சீர் வந்து கல்லாத, ஏழாவது சீர் வந்து வாறு அப்படின்னு பார்க்கிறோம். கல்லாத வாருன்னு சொல்லிட்டு மொத்தம் 7 சீர் இருக்கு. கோட்டிட்டங்கள் நம்ம முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து வந்து. ஸோ அப்ப ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி என்னது, ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். நல்லறிவுனா கல்விதான். அப்ப 7 பிறவிக்கு பாதுகாப்பு தரக்கூடியது எதுன்னு அப்படின்னு கேட்டாங்கன்னா கல்வி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ வள்ளுவர் இதில் சொல்லக்கூடிய வந்து கல்வி இருந்ததுன்னா 7 பிறப்புக்கு பாதுகாப்பு, அப்பேற்பட்ட கல்வியை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால என்னது, ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் கல்வி இல்லை நல்லறிவு இனி 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரக்கூடியதா இருக்கு அப்படின்னு. ஏமாப்பு பாதுகாப்பு உடைத்து பெற்றதாகும். ஒருமைக்கண் அப்படின்னா ஒரு பிறப்பில், எழுமையும் அப்படின்னா 7 பிறப்பிலும் வந்து. ஸோ அப்போ ஒருமைக்கண் முதல் சீர், தான் கற்ற இரண்டாவது சீர், கல்வி மூன்றாவது சீர், ஒருவருக்கு நான்காவது சீர், எழுமையும் ஐந்தாவது சீர், ஏமாப்பு ஆறாவது சீர், உடைத்து ஏழாவது சீர். அப்போ ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அழகா வந்து பார்த்தீங்கன்னா 7 சீர்ல வந்து சொல்லிடுறாரு. ஸோ அப்ப இந்த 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 கல்வி எப்பேற்பட்டது அப்படின்னா 7 பிறவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னது பாதுகாப்பை தரக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா சொல்றாரு வந்து. அடுத்து தாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காமுறுவார் கற்றறிந்தார் அப்படின்றார் வந்து. ஸோ அப்ப காம கற்றறிந்தார் அப்படின்னும் போது தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவார் அப்படின்னு பாக்குறாரு. அப்ப கற்றவர் என்ன பண்றாரு, மேலும் மேலும் கற்றுக்கிட்டே போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தான் எப்படி இன்பம் அடையுதோ அதே மாதிரி கல்வியால் இந்த உலகம் இன்பம் அடைகின்றார். அப்ப நம்ம படித்து ஒரு புத்தகத்தினால நம்ம பெறக்கூடிய இன்பம் அப்படின்னா மற்றவர்களும் அந்த புத்தகத்தை படித்து அதனால இன்பம் பெறுவார்கள், அதனால அறிவு பெறுவார்கள், அந்த அறிவினால மகிழ்ச்சி உண்டாகும், அந்த மகிழ்ச்சியினால இன்பம் உண்டாகும் சொல்லிட்டு என்னது வள்ளுவர் வந்து அழகா வந்து இங்க சொல்றாரு. ஸோ அப்ப தாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காமுறுவார் கற்றறிந்தார் அப்படின்றார் வந்து. ஸோ அப்ப தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவார் என்றார் வந்து. அப்ப சொற்பொருள் அப்படின்னா காமுறுவார்னா விரும்புவார் அப்படின்னு பார்க்கலாம். இன்புறுவது அப்படின்னா இன்புறுவதற்கு காரணமாகிய கல்வியால் வந்து. ஸோ அது காமுறம் மேலும் கற்க விரும்புவார் வந்து. ஸோ அப்ப மேலும் கற்க விரும்புவார் விரும்புவார் அப்படின்றதான் காமுறுவார். இன்புறுவதுன்னா இன்புறுவதற்கு காரணமாகிய கல்வியால் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்ப சீர் அப்படின்னு அடிப்படையில் தாம் இன்புறுவது தாமின் புருவது உலகின் புறக்கண்டு காமுறுவார் கற்றறிந்தார் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தாமின் அப்படின்னா முதல் சீர், புருவது அப்படின்னா இரண்டாவது சீர், தாம் இன்புறுவது. மூன்றாவது சீர் உலகின், நான்காவது சீர் புறக்கண்டு. அப்போ உலக இன்புற கண்டு அப்படின்றது 4 சீர்ல முடிஞ்சது. அண்டு காமுறுவர் அந்த கற்றறிந்தார் வந்து பார்த்தீங்கன்னா காமுறுவர் ஐந்தாவது சீர், கட்டறிந்தார் கட்டறிந் அப்படின்னா வந்து ஆறாவது சீர், தார் அப்படின்றது ஏழாவது சீரா வந்திருக்கு. ஸோ அப்போ மொத்தம் 7 சீர் வந்து நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் பொருள் குறளின் அடிப்படையில் நம்ம கேள்வியாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அடுத்து 10வது குறள், கேடில் விழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை எவை வந்து. ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் என்னன்னா கல்வியே, கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும், கல்வி தவிர மற்ற செல்வங்கள் செல்வம் ஆக மாட்டா அப்படின்றாரு வந்து. எல்லா செல்வங்களும் செல்வம் ஆகாது. அப்ப எது வந்து பாத்தீங்கன்னா செல்வங்கள் ஆகும் அப்படின்னா கல்விதான். அப்ப கல்வி இல்லாத மற்றெல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து அழகா சொல்றாரு. அப்ப கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கேடில் முதல் சீர், விழிச்செல்லும் இரண்டாவது சீர், கல்வி மூன்றாவது சீர், ஒருவருக்கு நான்காவது சீர், மாடல்ல ஐந்தாவது சீர், மற்றை ஆறாவது சீர், எவை அப்படின்னா ஏழாவது சீர். அப்ப கேடில் விழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்னு பார்க்கிறோம். ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும், கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. சொற்பொருள் அப்படின்னா விழிச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், மாடு அப்படின்றது செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாடு அப்படி செல்வம் தெரியும், விழிச்செல்வம்னா சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த குறள்ல வந்து பார்த்தீங்கன்னா கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்றதும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காமுறுவார் கட்டறிந்தார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ எதுக்கு வந்து இன்பம் அடைவாங்க அப்படின்னா கல்வியால தான் இன்பம் அடையும் பார்க்கிறோம். அண்ட் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்பிடுத்து 7 பிறவிலும் அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது கல்வி அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அடுத்துக்கு அடுத்து வந்து யாதானம் நாடாமல் ஊறாமல் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஸோ கல்வி கற்றவனுக்கு எல்லாம் எந்த நாடும் அவனுடைய நாடு, எந்த ஊரும் அவனுடைய ஊர். அப்ப சாகும் வரைக்கும் கல்வி கற்காமல் ஏன் இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. அந்த தொட்டனை தூரும் மணற்கனி மாந்தருக்கு கற்றனை தூரும் அறிவு, தோண்ட தோண்ட வந்து நீர் வந்து ஊறும். அதே மாதிரி கல்வி கற்க கற்க அறிவு வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. வளரும்ட்டு உடையார் முன் இல்லார் போல் ஏகற்றும் கற்றார் கடையேறே கல்லாதவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அப்போ இருக்கிறவங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவங்க எப்படி நிற்கிறாங்களோ, ஸோ அந்த மாதிரி வந்து கல்வி கற்றவர் முன்பு கல்வி கற்காதவர் வந்து பணிந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து அழகா வந்து சொல்றாரு, வந்து கம்பேர் பண்றாரு வந்து. அப்ப கல்வி அப்படின்னு செல்வமா வந்து இங்க வந்து பாக்குறாரு. அதான் கடைசியான செல்வம் பார்க்கணும். ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்து புலவர்தலே வந்து. ஸோ அப்ப என்னன்னா ஓப்ப தலைக்கூடி அறிவில் சிறந்த புலவன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், பிரியும் போது வந்து பார்த்தீங்கன்னா இனி எப்போது சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு பிரியறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தொழில் அப்படின்னா புலவர் தொழில்னா கல்வி கற்றவருடைய தொழிலா வந்து இருக்கு. அப்ப கல்வி கற்றவர்கள் சேரும் போது வந்து மகிழ்ச்சியா சேர்றது, பிரியும் போது திருப்பி எப்ப சந்திப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு பிரியறது அப்படின்னு. அடுத்து கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் முதலை திட்டுகிறார் மூன்றாவது குறளே. அப்ப கண்ணுல யாருக்கு கண் இருக்குன்றதுனா கல்வி கற்பவருக்கு தான் கண் இருக்கு. அப்ப கல்வி கற்காதவங்களுடைய முகத்துல இருக்கிறது என்னது? கண்கள் கிடையாது, அது புண்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து ரொம்ப கோபமா சொல்லிடுறாரு. அடுத்து எண் என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிருக்கு. அப்ப மனித உயிர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது வந்து உயிர் போன்றது வாழும் உயிர்களுக்கு அப்படின்னும் போது வந்து கண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த கண்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எதுன்னு சொல்றாரு அப்படின்னா வந்து எண்ணும் எழுத்தும்ன்றார். அப்ப எண்ணும் எழுத்தும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என்று கூறுகிறார் அப்படின்னு. அப்ப கண்களா எது இருக்குன்னா எண்ணும் எழுத்து. எண்ணும் எழுத்து அன்றாட வாழ்க்கையில நம்ம பயன்படுத்துறோம். அது பயன்படாத நாளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த முதல் குறளை கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு. அப்ப என்ன பண்ணணும்னா குற்றமற கற்க வேண்டும், கற்றபின் அதன் வழியில் நிற்க வேண்டும் சொல்லிட்டு வள்ளுவர் வந்து இங்க நம்மளை வலியுறுத்துறாரு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப வந்து 10 குறள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 10மே வந்து நமக்கு வந்து கல்வின்ற அதிகாரத்துல வந்து நமக்கு சீரின் அடிப்படையில மிக மிக முக்கியம் அப்படின்னு பார்க்கிறோம். சொற்பொருள் அடிப்படையில நமக்கு வந்து கேள்வி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நம்ம எப்படி நம்ம கேள்வி கேட்டுட்டோமோ அந்த மாதிரி கேள்வி கேட்கறது தான் நம்ம அதே அடிப்படையில தான் வந்து நமக்கு TNPSC தேர்வுலையும் வந்து கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சு அதனுடைய சீரை வந்து மனப்பாடம் பண்றது அப்படின்றது மிக மிக அவசியம். ஏன்னா கோடிட்ட இடங்கள் அடிப்படையில் நம்ம கேள்வி வந்து இந்த அதிகாரத்திலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் சொல்லுவோம். ஸோ இப்போ இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நிறைவு செய்கிறோம். ஸோ இதனுடைய தொடர்ச்சி வந்து நாளைய தினம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த திருக்குறள் அதிகாரத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.